நடுமாடு சிறிய மாடு உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்றோம். விநாயகர் ஆலயத்திலே பதிவு நடைபெறுகிறது.
பைக்கில் வாணியா, பைக் யாரும் இடையில வரக்கூடாது. சின்ன ரோடு சொல்லிட்டேன். பைக் வந்தீங்கன்னா மாட்டி வந்து அறிவிக்க மாட்டேன். பைக் போறோம் முன்னாடி போயிடலாம். சாரதிகள் சின்ன ரோடு, பைய வளைவெல்லாம் இருக்கு, கவனமா பைய வாங்க. கொஞ்சம் நல்லா மாட்டை முன்னாடி இழுத்து வச்சுக்கோங்க. திருப்புறவாசல் என்ன மாடு கூட்டுற கொஞ்சம் கூட்டுற அளவுக்கு இழுத்து வச்சுக்கோங்க முன்னாடி. மாடுகளை யாரும் அடைச்சிக்கப்படாது. கைத்தால் அடைச்சேன், மாடு போய் அடைச்சிச்சு, நான் அடைக்கலன்னு சொன்னீங்கன்னா பரிசு கொடுக்க மாட்டோம். அப்புறம் மாவட்ட சங்கத்தில் என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான். பேச்சுக்கெல்லாம் வேலையே இல்லை. சின்ன ரோடு, பெரிய ரோடு இல்ல, கவனமா ஓட்டிக்கணும். யாரும் மாடு அடைச்சிக்கப்படாது.
அந்த கம்மா கிட்ட பக்கத்துல ஒரு கட்டை இருக்குது, பார்த்துங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, ஒன்பது மாடுக்கு பின்னாடி. ஆமா, மாடு விட்டாச்சு. பார்வையாளர்கள் கவனம். முதலாவதாக ஸ்தானிய நோயல் பி கே பாண்டியன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சூரகனார் வயல் சுதிதரன், புரட்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக பட்டவ ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பத்தாங்காடு சுப அடைக்கலம் புளியாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா அவர்கள் சுந்தரவனம் ஐயா இணைந்து.
தயவு செய்து இந்த வேலெல்லாம் ஓரமா போடுங்க. ஸ்கூல் வண்டி வரும், பஸ் வரும், சொல்றதை கேளுங்க. அந்த வேலெல்லாம் வயலுக்குள்ள இறங்குங்க. இடையூறு பண்ணாதீங்க.
தற்போது மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக Pathangadu S M Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய மாடு.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் ஒன்பது வண்டிகள். அழகா அதே போல வாங்க, ரெண்டு வீடு எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டா இருக்கு. தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம். தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல் சுபிதரன், முடசிக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜ் அம்பலம் நினைவாக. வளைவு வயக்காடு கவனம், வளைவு வயக்காடு கேப்பு கிடக்கிற இடத்துல பிரிச்சுக்கலாம். மாடு யாரும் மாடு பிரிச்சுடாதீங்க. இடம் இருக்கிற இடத்துல பிரிச்சுக்கலாம். சாரதிகள் அவசரப்பட வேண்டாம். ரெண்டு பக்கம் வயக்காடு உழுது கிடக்கு. முதலாவதாக ஸ்தானியன் வயல் பி கே எம் பாண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன். விரோதன கவனம், மாடு வளைவு, வரிசையா வளைவு, மாடு கவனமா வரணும். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக தர்ம முனீஸ்வரர் துணை ஸ்தானியன் வயல் பி கே பாண்டி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari S V P brother. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் இணைந்து. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுபா அவர்கள் சிங்கவரம் ஐயா இணைந்து. கார்போர்டு வளைவு வளைவு பையவான சாரதிகள் காம்பவுண்ட் சேரு வளைவு பையவரணம். வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். வளைவு கவனம், அடுத்த ஒரு வளைவு கவனம். ஏழாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா நிவேடா. முதமாடு ஸ்தானியன் வயல் பி கே பாண்டியவர்களுடைய மாடு. முதலாவதாக ஸ்தானியன் வயல் சி எம் கே பாண்டியவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ் கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari S V P brother. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபிதரன், முடத்திக்காடு பட்டவ ஐயனார் துணை நாகராஜம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அரி. தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருமலத்தை சார்ந்த சலீம் வாத்தலைகாடு நீலகண்டன். ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் சிங்கவனம் ஐயா இணைந்து திணைய ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். ஆறாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்ந்த நினைவாக மாவேரி ராமன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu. தற்பொழுது ஏழாவதாக சிங்கவனம் ஐயா அருகாமையில் ஆதி முத்தவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. எட்டாவதாக திருப்புனவாசல். தற்பொழுது எட்டாவதாக வெட்டாரம், ஒன்பதாவதாக திருப்புனவாசல். நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். அப்படியே நாங்க அந்தந்த இடத்துல சேர்த்து கிடக்கிற இடத்துல பிரிச்சுக்கிறீங்க, கவனமா வரணும். தற்பொழுது திருவாசலை தாண்டிட்டோம். தானியன் வயலா திரு திருவாப்பாடியா அரிமளம் சலீம் ராயசரா தினேஷா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ரொம்ப நல்லா வருதுயா. அறிவு
திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி, ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன் அவர்களுடைய மார். கார் போட்டும் கார் போட்டும் கடத்தல் கவனம், கடத்தல் கவனம், கார் லேச போங்க. வீடியோ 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 கார் லேச போனேன் மாடு கூட வருது. மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன். சோமியா பைக் போகிறீங்க கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ்.
கேட்டது இதில் படிக்கலாம்ல, இதுக்குள்ளே படிக்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் பி எம் பெரியசாமி, ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அவர்களுடைய மார். அரிம்பளம் சலீம் வாத்தலைகாடு நீலகண்டன் ஓற்றமார். தற்பொழுது இரண்டாவதாக துளையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். பதினெட்டாங்குடி இந்து பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன் ஓற்றமார். மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி எஸ் பி பி பிரதர், மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன் ஓற்றமார். தற்பொழுது நான்காவதாக சோழகனார்வையில் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டவ ஐயனார்தனை நாகராஜம்பலம் நினைவாக கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அறிவோற்றமார். சிறிய வளைவு கவனமாக முதலாவதாக திருவாப்பாடி ராஜேந்திரபுரம், இரண்டாவதாக துணையானூர்,
ஆ
மூன்றாவதாக சோழகனார்வயல் முடச்சிக்காடு, தற்பொழுது மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக சோழகனார்வயல், ஐந்தாவதாக சாணியன்வயல், ஆறாவதாக பட்டாங்காடு, ஏழாவதாக வட்டானம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
ஓசி மாலை.
கவனம் கவனம் கவனம், அந்த கம்பி மூன்றாவதாக பட்டாங்காடு நினைவாக ஐந்தாவதாக ஸ்தானியன் வயல் பி எம் கே பாண்டி, ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் தீயவனம் ஐயா இணைந்து திருமாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவாகரனுடைய மார், ஏழாவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ், எட்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் வருகின்றன. மூன்றாவதாக பட்டாங்காடு பிராமணவயல், நான்காவதாக முடச்சிக்காடு.
சோழகனார் வயல், ஐந்தாவதாக சாணியன் வயல், ஆறாவதாக பட்டாங்காடு திணையாகுடி. தற்பொழுது ஏழாவதாக அரியானிலை ஆதிமுத்து சிங்கவனம் ஐயா இணைந்து, எட்டாவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ், ஒன்பதாவதாக திருப்புணவாசல். கட்டருக்கு கீழே வந்தா கட்டருக்கு கவனமா வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். பிராமணவயல் அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு கிராமத்தார்களால் நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி, ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சார்ந்த சலீம், வாத்தலைகாடு நீலகண்டன். தற்பொழுது சாரதி பதினெட்டாம் குடி inpu, பட்டாங்காடு சிலம்பரசன். மூன்றாவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Achari S P B brother. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக சோழகனார்வயல் சிபிதரன், முடத்திக்காடு நாகராஜம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா, பள்ளத்தூர் நேசமணி அரி. ஐந்தாம் திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்தகண்ணன். ஏழாவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ், ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். எட்டாவதாக அரியானிலை ஆதிமுத்து. வளைவு கவனம் அண்ணே, போஸ்டருக்கு வளைவு வளைவு கவனம்.
ஏ வளைவா வளைவா ஏ
தற்பொழுது முதலாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரர். அண்ணே நீ இங்கிட்டே திருப்பிக்கணும். இந்த அதானே கொடி, இந்த மண்டபத்தில் லெப்ட் ஓரம் கட்டிக்க. அந்த ஜேசிபி தான் கொடி, அவனை போய் திருப்பிட்டு வந்துருவா. நீ இங்கே ஓரம் கட்டிக்க, மாடு போகட்டும். பச்சை கொடி வரப்போது மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடியில மாடு வரிசை கட்டணும். வீடியோ கவனம். பச்சை கொடியில யார் முன்னாடி பாத்துக்கிறீங்க? பச்சை கொடி யார் முன்னாடி? என்ன
ஓடி ஓடி ஓடி.
பிரகதீஸ்வரர் பிராமணவயல் கண்ணன் ஆசாரி எஸ் பி பி பிரதர்ஸ் அவர்களுடைய மார்.
இதை கட் பண்ணி எடுத்துக்க. முன்னாடி முன்னாடி போயிட்டேன், முன்னாடி போ.
இரண்டாவதாக வட்டாளம் கடி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் புரட்சிக்காடு பட்டவ ஐயனார்துறை நாகராஜம்பலம் நினைவாக.
உங்களுக்கா?
நான்காவதாக
நல்ல கேமரா இருக்காது.
நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனா.
ஆ வீடியோ அதுதான் வீடியோவே எடுத்து பார்க்கலாம்.
ஐந்தாவதாக பட்டாங்காடு வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மார். ஐந்து வண்டி தனியா. ஆறாவதாக தலையாளூர் கவனமா ஓட்டிக்கிறீங்க சாரதிகள். மரம் இருக்கு, கோட்டு மரம், ஓரத்துல கவனமா ஓட்டணும்.
ஐயோ வந்தாங்கடா.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக பட்டாங்காடு. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி வடிவத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனா. தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஒன்பது வண்டியில ஐந்து வண்டி தனியா. ஆறாவதாக திருப்புனவாசல், ஏழாவதாக நோயாறு, எட்டாவதாக தானியன் வயல்.
அஞ்சு வண்டி கரெக்டு கரெக்டாக போகுது. ஐந்து வண்டிகள்.
இருபதாயிரத்தி ஒன்று சிறப்பை வழங்கி தந்திருக்கிறார்கள் பிராமணர்கள்.
சொல்றியா?
நீலகண்டனா கரணா கருத்த கண்ணனா சேஷமணி ஐயா. காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக தற்பொழுது இரண்டாவதாக இரண்டாவதாக முடச்சிக்காடு, மூன்றாவதாக பட்டாங்காடு. முதலாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாள். தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம். தற்பொழுது மீண்டும் இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக திருவாப்பாடி, ஐந்தாவதாக வட்டானம் கனி பிரதர். ஒன்பது வண்டியில ஐந்து வண்டி தனியா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு S A M Pragatheeswaran Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன்.
அவரு பிரகாஷ் அவர் அடிச்சிட்டாப்லப்பா.
இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முரச்சிக்காடு பட்டது ஐயனார் துணை நாகராஜம்பலம் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அரி. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியர். ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ் வீரராகவபுரம் கரண். ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் பாத்தரைகாடு நீலகண்டன்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள், அதுல அஞ்சு வண்டி தனியா. பட்டாங்காடா சோழகனார் வயலா, இளையராஜாவா மாவிலங்காவயல் சுப்பையாவா? மீண்டும் இரண்டாவதாக சோழகனார் வயல். மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. யாராவது மாடு அடைச்சுக்கிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா பரிசு கொடுக்க மாட்டோம். மாவட்ட சங்கம் என்ன விதிமுறையாக அறிவிப்போம். தெரிவிக்கின்றோம். சிறிய ரோடு காலையிலிருந்து மைக்கில் கத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். விரசு மட்டும் எல்லாரும் ஓட்டிக்கிறீங்க. யாராவது அடைச்சு சொன்னீங்கன்னா பரிசு யாருக்குமே கொடுக்க மாட்டோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பைய போனேன். முதலாவதாக பட்டாக சோழகனார் வயல் சிபி தரன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ். கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. மாடு இன்னி அடை யாரும் அடிச்சுக்கிறாம தெளிவா ஓட்டுங்கப்பா. நேசமணி மாடு பிரிக்கையில நீ இறங்குனீங்கன்னா மாடு அறிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மாடு பிரிக்கையில இறங்க கூடாது, ரெண்டு சாரதி வண்டியில ஏறிக்கணும். முதலாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Brahmanavel Muthukannan Asari S V P brother. இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு பட்டவ ஐயனார்தனை நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ். தற்பொழுது மூணு மாடு தனியா, மூணு மாடு தனியா. மாவிலங்காவயல் முருகேசனா, கழனிவாசல் இளையராஜாவா, மாவிலங்காவயல் சுப்பையாவா, நேசமணி அரியா, கருத்த கண்ணனா, மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியனா? இருபதாயிரத்தி ஒன்னு கோப்பை குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் பிராமணவயல் கிராமத்தார்கள். வளைவு வளைவு கவனம், வளைவு கவனம்.
முதலாவதாக Pattangadu S A M Pragatheeswaran, Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக நின்று போங்க அண்ணே. சோழகனார் வயல் சிபிதரன். வளைவு வரிசையா வளைவு பைய வாங்க. தற்போது மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து ஒன்பது வண்டியில மூணு வண்டி தான் வருது. முதலாவதாக பட்டாங்காடு கார் லேசா போங்க. அருமையான டிரைவர், அழகா ஓட்டுறாரு, சூப்பரா ஓட்டுறாருயா. பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடசிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக வட்டானம் கனி பிரதர் திருமாஞ்சோலை பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஒன்பது வண்டியில மூணு மாடு தனியா, ஒரு மாடு தனியா. முதமாடு Pattangadu S A M Pragatheeswaran Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாடு. எம்மா ஓரமா நில்லுமா, கேட்கலையா? அட ஓரமா நில்லு, நல்லா இருப்ப கருத்த பாத்துக்கிறாங்க, பயமே இல்லையா? முதலாவதாக Pattangadu S A M Pragatheeswaran Brahmanavayal Muthukannan Asari S V P brothers அவர்களுடைய மாடு போட்டுக்கார்.
அது கண்ணே இல்லை.
இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம் சிங்கவனம் ஐயா இணைந்து. முதலாவதாக பட்டாங்காடு பட்டாங்காடு. இரண்டாவதாக சோழகனார்வயல் சிபிதரன் முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு. முதலாவதாக பிராமணவயல் Kannan Asari S V P brothers அவர்களுடைய மாட் பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் இணைந்து முருகேசனா கழனிவாசல் இளையராஜாவா வாயிலங்காவையில் சுப்பையாவை ஓட்டிக்க எல்லாம் போட முடியும் போது பட்டாங்காடா சோழகனார் வயலா பிராமண வயலா கம்பு காட்டு கவனம், கம்பு காட்டு கவனம், வீடியோ கவனம், எல்லாம் கோடு வீடியோ எல்லாம் கோடு கவனம். ஆ ஒன்னு ரெண்டு மூணு சார் சார் என்ன கொஞ்சம் போனு அப்படி போய் நிப்பாட்டுனு மாடு பிடிச்சி இழுக்காரம்ல அவங்க அவுட்டு இடையூறு இல்லாம லெப்ட்ல ஓரமா நிப்பாட்டிக்க. நீ அங்கிட்டு வர அங்கிட்டே திருப்பி இப்படியே நிப்பாட்டிக்கலாம், நாங்க இறங்கிக்கிறோம் ஓரமா நிப்பாட்டிக்க.